ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தழைக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கடவுளுடைய அன்பு குழந்தைங்களா, செல்ல குழந்தைங்களா, அவருடைய பார்வை படக்கூடிய மனிதர்களா நாம் வாழ்வதே ஒரு பெரிய வாய்ப்பா நான் நம்புறேன். யார் என்ன வீழ்த்த நினைச்சாலும் என்னுடைய சாயப்பா ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது என்னை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க கூட தோத்து போயிடுவாங்க. நம்ம வாழ்க்கையில தேவையில்லாத பயத்தை நாம புகுத்திக்கிறோம். அந்த பயம் நம்ம வாழ்க்கைய பாதையைய மாத்துது. எங்க நாம மற்றவர்களால வீழ்த்தப்படுவோமோ அப்படின்னு ஒரு விதமான மனசுல பயத்தோட இருக்கிறோம். அது இருந்துச்சுன்னா தயவு செய்து விட்டுடுங்க. ஏன்னா மற்றவர்கள் போல நீங்கள் இல்லை. இத நம்ம குடும்பத்தை பெருமை பேசணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லல, உண்மையாகவே சொல்றேன்.
சில உதாரணத்தை சொல்லவா? யாராவது உதவின்னு கேட்கிற வரைக்கும் நீங்க உதவி செய்ய மாட்டீங்களா என்ன? அப்போ ஒருத்தவங்களுடைய மனசுல இருந்து வரக்கூடிய எண்ணங்களை வச்சு அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும்னு துடிக்கிறோமா இல்லையா? அதுதான் அந்த மனசு யாருக்குங்க வரும்? யாருக்கு வரும்? அது கடவுள் மனசு கொண்ட மனுஷங்களுக்கு மட்டும்தான் வரும். அதை வச்சுதான் சொல்றேன், உங்களை யாராலையும் வீழ்த்த முடியாது. இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கோங்க. எந்த இடத்துல நாம இருக்கிறோமோ அந்த இடம் பலமா இருக்கணும். அப்ப நாம இருக்கக்கூடிய இடம் சாயப்பா இடம். அப்ப அந்த இடத்துல பலமான மனிதர்களா தானே நம்ம இருக்க முடியும். அந்த எண்ணங்களை நீங்க உறுதிப்படுத்துங்க. நான் ஓவர் கான்பிடண்டா பேசல, உண்மையான விஷயத்தை பேசுறேன். இதை நம்ப கொஞ்சம் தயக்கம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்க சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது போல. ஆனா இதை வெற்றி அடைந்தவர்கள் சொன்ன வார்த்தை தான் நான் இங்க சொல்லிட்டு இருக்கேன். ஒரு காலத்துல ரொம்ப கஷ்டத்துல இருந்த சாய்ராம், ஆனா இப்போ என் வாழ்க்கையில பிரச்சனைகள் எந்த இடத்துல இருக்குதுன்னு தெரியல. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய சொந்த அனுபவத்தை வச்சு வரும்போது அது ஈஸியா 100% நம்பிடுவோம். இப்ப நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்க முழுசா நம்பிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த அனுபவம் கிடைச்சது போல. எல்லாமே அனுபவம் தானே. ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா சமாளிச்சிடலாம். புதுசா ஒரு ப்ராப்ளம் வரும்போது நம்மால சமாளிக்க முடியலன்னா முன் அனுபவம் இல்லைன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அப்போ அனுபவம் இருந்துச்சுன்னா அதை ஈஸியா எளிதில் சரி பண்ணிடலாம். கரெக்டா இல்லையா? எனக்கு கார் ஓட்டுறதுக்கு அனுபவம் இருக்குது, அதனால எந்த கார் வேணாலும் ஓட்டலாம். கார் ஓட்ட அனுபவமே இல்லைன்னா என்னால் கார் ஓட்ட முடியுமா? இப்போ கார் ஓட்டுறவங்களை பார்த்து நாம் ஃபீல் பண்ணுவோம், என்ன அழகாக ஓட்டுறாங்க, ஒரு வயசானவராக இருந்தாலும் எவ்வளவு அழகாக கரெக்டாக ஓட்டுறாரு அப்படின்னு. ஏன்னா அவருக்கு அனுபவம் இருக்குது, அதனால எளிமையாச்சு. எனக்கு அனுபவம் இல்லை, அதனால கஷ்டமாச்சு. அப்போ இந்த கஷ்டத்தை நான் எளிமையா மாற்றணும்னா அதற்கு தேவையான அனுபவம் தான், வேற ஒண்ணுமே இல்லை.
அப்போ உங்க வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு முன் அனுபவம் இல்லாம இருக்கிறதால தான் அது உங்களுக்கு கடினமா இருக்குது. அப்ப எந்த பிரச்சனையும் கடினம் இல்லை. முதல்ல நம்ம மனசை லேசாக்கணுங்க. நம்ம மனசை லேசாக்குனாதான் நம்ம எல்லாத்தையும் லேசா எடுத்துக்க முடியும். முதல்ல உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த கஷ்டத்தை உங்ககிட்ட இருந்து பிரிச்சு பார்க்கணும். கஷ்டத்தை சுமக்கிறன்னு நினைக்க கூடாது. கஷ்டத்தை சுமக்கிறத ஒரு ஓரமா வச்சுட்டு, கொஞ்சம் தூரமா வச்சுட்டு அப்ப பார்க்கும்போது மனசு லேசாகும். இதெல்லாம் ஒரு கஷ்டமா, இதுக்கா நம்ம இத்தனை நாள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அடடா இதை ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி நம்ம நாளை வீணாக்கிக்கிட்டோமே அப்படின்ற ஒரு நினப்பு நம்ம கிட்ட வரும். அப்போ மனசு லேசாகுதுன்னு அர்த்தம். ஏன்னா நீங்க கடவுளுடைய பார்வைக்குள்ள இருக்கீங்க. கடவுள் போட்ட வட்டத்துக்குள்ளதான் நீங்க சுதந்திரமா இருக்கீங்க. இது உண்மை, இதுவும் உண்மை. நான் சொல்றது எல்லாமே 100க்கு 100 உண்மை. விடிய காலையில 4 மணிக்கு யாராலையும் போய் பேச முடியாது, யாராலையும் போய் பேச முடியாது. அப்போ உங்களோட வாழ்க்கை யாரோட வட்டத்துக்குள்ள இருக்குதுன்னா அவர் ஒரு வட்டத்தை போட்டிருக்கார். அந்த வட்டத்துக்குள்ள நாம சுதந்திரமா இருக்கோம். அந்த வட்டத்துக்குள்ள நிறைய விஷயத்தை நம்ம சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். அன்பே சாயில வந்ததுக்கு அப்புறம் ஏகப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சி இருக்கணும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா இங்க பல பேரோட அனுபவத்தை நான் இங்க பேசுறேன். அனுபவமே சிறந்த பாடம். அந்த அனுபவங்கள் அதிகமா வலிய கொடுத்துச்சுன்னா தலை சிறந்த பாடத்தை நீங்க தினமும் படிக்கிறீங்கன்னு அர்த்தம். எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு தான் ஏபிசிடி கஷ்டம். அதே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு ஏபிசிடி ரொம்ப ஈஸி. ஆரம்பம் கஷ்டம், ஆரம்பம் தான் கஷ்டம். ஆனால் தொடர்ந்து கஷ்டமா இருக்க போறது இல்லை. இப்போ வாழ்க்கையில தலை சிறந்த பாடத்தை படிக்கணும் அப்படின்னா அன்பே சாயில சொல்லக்கூடிய எல்லா வரிக்கு வரி இருக்கக்கூடிய அர்த்தங்களையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல கொடுக்கக்கூடிய ஷார்ட்ஸ்லையும் நம்ம நிறைய பேசியிருக்கோம். எல்லாத்தையும் நீங்க ஒரு பாடமா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை மிகப்பெரிய வெளிச்சத்துக்கு போகாதா? இதை நான் சொல்லணுமா? நீங்க சொல்லுங்க, உங்ககிட்ட என்ன குறை இருக்கு?
நீங்க குறையா நினைக்கிறது தான் இங்க குறையே தவிர ரியலா சொல்ற எந்த குறையும் இல்லை. இந்த ஒரு வார்த்தையை நீங்க நம்பினா கூட போதும், நிறையான ஒரு வாழ்க்கையை வாழலாம். நமக்கு குறைன்னு நாம நினைக்கிறது தான் இங்க குறை, உண்மையா குறை இல்லை. எல்லா மனுஷனுக்கும் கடவுள் ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறார். ஏன் அப்படின்னா மனிதன் ஒழுக்கமாகவும் கடவுள் பக்தியோடனும் இருக்கணும். எல்லாமே கொடுத்துட்டா மனுஷனுக்கு ஆட்டோமேட்டிக்கா அகங்காரம் வரதானே செய்யும், திமிரு வரதானே செய்யும். அதனாலதான் ஒரு இடத்துல பள்ளமாகவும் ஒரு இடத்துல மேடாகவும் வச்சிருக்காரு. அடிக்கடி வாழ்க்கையில மேட்டிலையும் போற மாதிரி இருக்கும், பள்ளத்துலையும் இறங்குற மாதிரி இருக்கும். பள்ளத்துல இறங்கினா மறுபடியும் மேட்டுக்கு ஏறணும், மேட்டுக்கு ஏறினா மறுபடியும் பள்ளத்துல இறங்கணும். வாழ்க்கைன்றது இன்பமும் துன்பமும் நிறைந்தது தான். இத நாம மனதார ஏத்துக்கும் போது துன்பங்கள் ஒரு பாடமா அமையுது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில அருமையான ஒரு அட்டகாசமான ஒரு இடத்துல நீங்க இருப்பீங்க, வாழ்வீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம் நோட் பண்ணிக்கிறீங்களா? என்னை எவராலையும் வீழ்த்த முடியாது, என்னை எவராலையும் வீழ்த்த முடியாது, என்னை எவராலும் வீழ்த்த முடியாது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம். வாக்கு தத்துவத்தை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தினசரி டைரியிலையோ இல்லை நோட்டுலேயோ அன்பே சாயில சொல்லக்கூடிய வார்த்தைகளை எதெல்லாம் உங்க நெஞ்ச தொலைக்குதோ அதுதான் உங்களுடைய டேர்னிங் பாயிண்ட். அப்போ 3 ஆடியோ வருதுன்னா அந்த 3 ஆடியோவை முழுவதுமாக கேட்டு அந்த அன்னைக்கு உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் உங்க மனசுல வந்து ஈர்க்குதோ, இதை செஞ்சிருக்கலான்னு தோணுதோ அதை எழுதி வைங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் ஒவ்வொரு வாக்கு தத்துவத்தையும் இந்த பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் 10 தடவை பொறுமையாக நிதானமாக கண்களை மூடி அதை சொல்லுங்க. அப்போதான் நம்ம மனசில் இருக்கிறது ஆழ் மனசுக்குள்ளே போகும். ஆழ் மனசு தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையையே மாற்றுது. இதையெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் சூப்பராக வாழலாம்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாயப்பாவுடைய அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.